கிரிங் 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 கிரிங். அட எடுங்க போன.
ஏப்பா ரிங்கு போயிட்டே இருக்குதே, வேலை செஞ்சுட்டு இருக்கனால எடுக்க முடியல.
ஓ வேலை எடுக்க முடியல, பொண்டாட்டி போன் எடுக்க மாட்டாங்க. இதே பாருங்க வப்பாட்டி சேர்த்துருக்க வப்பாட்டி பாருங்க, கிரிங் கிரிங் அப்படின்னு கொப்பா நல்லா கேட்டு கட்ட பொண்டாட்டி 10 வாட்டி போன் எடுக்க மாட்டாங்க.
ஹலோ, நல்லா இருக்கியா?
வப்பாட்டி ஒரு போன் பண்ணி பாருங்க, அடுத்த நிமிஷமே அட்டன் பண்ணி பாருங்க.
என்னப்பா உன்னைய சொல்றாரு அவரு?
ஹலோ, ஏங்க எங்க இருக்கீங்க?
ஹலோ, என்னடி? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
சரி சரிங்க, என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரு, நாளைக்கு வரும்போது செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க.
என்னடி இப்பதானடி பண்ண முந்தானத்து?
சீக்கிரம் சீக்கிரம் தீர்ந்துருதுமா, சீக்கிரம்
ஆண்டி என்கிட்ட பேசுறியா இல்ல வேற யார்ட்டையும் பேசிட்டு தெரியுதியா?
உங்கள்கிட்ட தாங்க பேசுறேன்.
அப்புறம் எப்படி தீர?
சீக்கிரம் காசு போட்டு விட்டு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, என் புருஷன் வெளிநாடு போயிடுவாரு.
சரி, நாளைக்கு 300 ரூபாய்க்கு பண்ணி விட்டுறேன்.
ஐயோ 300 ரூபாய்க்கு வேணாங்க, ஒரு 150 ரூபாய்க்கு போடுங்களேன்.
இல்ல நான் ரீசார்ஜ் பண்ணி விட்டுறேன், மற்றவங்கள்ட்ட நீ பேசு.
ஓ நீங்க அடுத்த நீங்க ரெஸ்ட்ல ஒரு நாளைக்கு வண்டி கரண்ட்ல செட்ல தான் கிடக்கும். சரிங்க வச்சுட்டுங்களா? சரிங்க வச்சிட்றேங்க. ஹலோ கட் பண்ணிட்டீங்களா?
அவ்வளவுதான்ப்பா, வேலை அடுத்து ரெடியா இருக்குல்ல.
சரிங்க வச்சிடுறேன். இது அப்பாடி பேச்சு பேசுறேன். அது மாதிரி ஏகப்பட்ட குடும்ப கூட்டு சேர போயிட்டு இருக்குது பாருங்க. சாப்பாடு போட்டு சாப்பாடு சாப்பாடு சொன்னா பிரச்சனை கலகு. சாப்பாடு போட்டு நவீன நாடகம் அவங்க பாட்டுக்கு 6 மணிக்கு மேல வாருங்க, டிவியில வேலுங்கிற நாடகம் வந்துருதுங்க. அது பாட்டுக்கு நாடகம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நாடகம் பாட்டு பாருங்க, சாப்பாடே போட மாட்டாங்க. முன்னாடி தட்டுல சாப்பாடு போட்டு வச்சிருப்பாங்க.
சரி.
போய் சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்தி நினைச்சுங்களே, சாப்பாடு போட்டு தள்ளி விட்டு குழம்பு உங்களுக்கு ஊத்திக்கம்பாங்க.
சரி, அவ்வளவு மரியாதைப்பா.
இதுல இவ்வேறு காலம் மாறி போச்சு, இவ்வளவு மரியாதையா இருக்குதுங்க. அப்புறம் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஏகப்பட்ட காலம் மாறி போச்சுங்க. இப்படி பாருங்க, அதை வேற ஒரு அம்மா இடம் கிடைக்காம தவிக்க மாட்டிருக்குது.
சரி, உட்காருக்கா உட்காருக்கா.
உட்காருக்கா, ஓ ராமாயக்கோ வந்து உட்கார், வாசாமி வா, எங்க பையனை கூட்டிட்டு கிளம்பிட்டியா? விடிய தேடி எங்கேயும் போகக்கூடாது வாசாமி. டீ குடிச்சு டீ போட்டுருக்காங்க, நம்ம ஊருக்காரர் தான் டீ போட்டுருக்காரு, பிரச்சனையே இருக்காது.
ஏப்பா டீ ஒரு 10 டீ சொல்லிடு.
டீ 10 டீங்களா? அதெல்லாம் ஏற்பாடு நம்ம ஆள் தான் உட்காந்து சொன்ன உடனே உடனே டீ வந்துடும்.
ஆமா.
நம்ம 2 பேரும் எவ்வளவு இருக்கும்போது கவலையே கிடையாது.
சரி, ரைட்டு. சரி,
மீதி பங்காளிகள் எங்க போனாங்கன்னு தெரியல, கொஞ்சம் முன்னாடி உட்காந்துருக்க, அழகாக உட்காந்துருக்கேன்.
ஆமா,
நீங்க பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய நாடகம் அருமையான நாடகம், விடிய விடிய சிரிக்கக்கூடிய நாடகம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயோ இது மாதிரி பாருங்க, நாடகம் மாட்டிருந்தாங்க எல்லா ஊரும் நாடகம் மாட்டிருந்தாங்க சொல்லி ஒரு மதுரை பக்கம் ஒரு நாடகம் போயாச்சு.
மதுரை பக்கம்.
மதுரை பக்கம் போயாச்சுங்க.
சரி.
நாடகத்துக்கு போய் பாருங்க, விடிய கதை நாடகம் கொடுத்து ஊருக்கு ஒத்துக்கார விறுவிறு மேடைக்கு வந்துட்டாரு. தம்பி இந்த நாடகம் அடுத்த வருஷம் நீங்களே வந்தாகணும், நீங்க இதே பாட்டியை போட்டு கூட்டி வந்துட்டாரு.
இதே பார்ட்டிய. சரி.
சரிங்கன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு ஊருக்கு போயாச்சு. என்ன நாடகம்? வள்ளி திருமண நாடகம். நாடகம் பேசுறது 45,000 ரூபா.
45,000 ரூபா.
இப்ப இந்த நாடகத்துக்கு 20 தர மாட்டேங்கிறாங்களே.
ஐயா, ஆனா அதை யாரையா கேட்டா?
வள்ளி திருமணத்துக்கு 45,000 ரூபா அல்லைங்க, அந்த நாடகம் கொடுத்துட்டாங்க.
சரி.
நானும் நாடகம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அட்வான்ஸ் போட்டு ஊருக்கு கூட்டிட்டு போயாச்சு. மதுரை பக்கம் போயாச்சு.
சரி.
போய் வண்டி விட்டு இறங்கணும் இல்லையோ, அதுல பாருங்க 4 பேர் நம்ம ஆளுக்கு போதையில தள்ள ஆடுறாங்க.
ஓஹோ, எப்படி?
எப்படி தெரியுமா? வண்டி விட்டு இறங்கினு பாருங்க, போய் வண்டி நிப்பாட்டம் இல்லையோ, ஊருக்கார 4 பேரும் பேசுறாங்க போதையில. யார் நாடகக்காரன் வந்துட்டான்னு இருக்குது.
ஐயா,
நாடகாரன் சொன்னா பரவாயில்ல, நாடகாரன் வந்துட்டான் இருக்குது.
ஓ, அவ்வளவு மரியாதையா போச்சு.
சரி, இவன் மரியாதையா இருக்குது, பரவாயில்ல, நல்லா இன்னைக்கு மதிப்பு மரியாதை இருக்குது. இப்படி பாருங்க, வண்டி விட்டு இறங்கி போய் பாருங்க, எங்க சாப்பாடெல்லாம் நடிகர்களுக்கு எங்கெங்க இருக்குன்னு சொன்னேன்.
கண்டிப்பா. ஆ. சரி.
அவர் போதையில் 4 பேர் நிக்கிறாங்க.
ஆ.
இந்த 4 பேர்த்து போதையில பாருங்க, ஒருத்தர் நாடகாரன் சாப்பாடு பாருங்க பள்ளிக்கூடத்துல வந்துட்டாங்க.
பள்ளிக்கூடத்துல.
அந்த காலத்துல நாடகார நடிகர்கள் சாப்பாடு ஊர்லயே கூட்டி போய் போடுவாங்க.
சரி, இப்ப எங்க?
இப்பெல்லாம் பாருங்க, இப்பெல்லாம் காசு கொடுத்து நீங்க ஹோட்டலே சாப்பிட்டு வந்துருக்காங்கிறாங்க.
அங்கேயே சாப்பிட்டு வந்திருக்கேன்றாங்க.
அங்கேயே சாப்பிட்டு வந்துருங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்க ஒரு பரிசு தீர்ந்து போயிருங்கிறாங்க. ஐயோ, அது மாதிரி சாப்பாடு காசு கொடுத்து விட்டுறாங்க.
அப்படி சொல்லு.
சாப்பாடு காசு கொடுத்து பாருங்க, இது சாப்பாடு போய் வண்டி விட்டு இறங்கி சாப்பாடு எங்கன்னு கேட்டேன்.
சரி.
அவர் சொன்னா பாருங்க, பள்ளிக்கூடத்துல சாப்பாடு இருக்குன்னாரு.
ஆ.
சரி, போய் பள்ளிக்கூடம் சாய் வாங்கிட்டாங்க, நான் போய் நீக்கிறேன்னு சொல்லி பாருங்க, 4 பேர் புல் போதைங்க, நிக்க முடியல.
ஆ. சரி. ஆ.
அவரால் நிக்க முடியாது பாருங்க, சாவி போதையில வாங்கிட்டு வர்றாரு.
ஆ.
வாங்கிட்டு வந்து பாருங்க, உள்ள கையை சாவி விட்டு நம்பு நம்பு நம்புறாரு.
சரி.
சாவி ஓட்டக்குள்ளைங்க அப்படி தெரியல, அவருக்கு ஓட்ட தெரியல.
ஆ. ஆ. ஆ.
போதையில முண்டை இப்படியே தள்ளாடிக்கிட்டு நம்புறாரு.
சரி.
அவருக்கு தெரியல. வாங்கி நான் சாவி நீக்கி பாருங்க, இது திறந்து பார்த்தா உள்ள அண்டா குண்டாவா சாப்பாடு, கறி, மட்டன், சிக்கன் நிறைய இருக்குங்க.
ஆ. ஓஹோ. ஐயா.
அடே அப்ப பார்த்தோன்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. போய் பள்ளிக்கூடத்துல கதவை திறந்து விட்டோன்னு பாருங்க, பரிமாறதுக்காவது யாராவது பெண்கள் 2 பேர் வருவாங்கன்னு பாக்குறேன்.
ஆ. ஆ.
அவங்களும் யாரும் வரல.
அப்புறம்
அப்ப பரிமாற ஒரு 4 பேர் தான் நிக்கிறாங்க, புல் போதையில் நிக்கிறாங்க.
அடேங்க அப்பா.
இந்த மாதிரி மாத்த விரிச்சு கீழே போட்டாங்க.
ஆ.
டேபிள் சேர் போட்டிருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
என்ன பார்த்தா மகாராஜ் ஏன் கேக்குறீங்க?
ஆ.
அன்னைக்கு போய் பாருங்க, பரதா விரிச்சு போட்டு கீழே உட்கார வச்சுட்டாங்க.
ஆ.
உட்காந்துல பாருங்க, ஒரு 10 பேர் வரிசையில உட்காந்துட்டான். உட்காந்துல பாருங்க, சாப்பாடு எடுத்து வந்து வச்சாருங்க.
சரி.
ஒருத்தர் பாருங்க சாப்பாடு வைக்கிறதுக்கு இலையை வச்சு போடுறதுக்கு பாருங்க, வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அப்படி இலை போட்டு போறாரு.
ஆ. ஆ.
புல் போய் தடுமாறிட்டு அது பின்னாடி ஒருத்தர் இலை செருப்பை மிதிச்சுட்டே போறாரு. சாப்பாடு மிதியாட்டுறது, செருப்பு மிதியாட்டுறது.
சரி. ஆ.
அப்புறம் பாருங்க சாப்பாடு ஓடுறவர் பாருங்க, சாப்பாடு தட்டு அள்ளிக்கிட்டு இந்த மனுஷன் பாருங்க போதையே, நாடகாரங்களை நான் தான் சாப்பாடு போடுவேன் நிப்பாடு சொல்லிட்டு பாருங்க, வேட்டியை மடிச்சு கட்டுறாரு.
ஆ.
அப்படி கட்டி மடிச்சானா கயிறு வச்சு மடிச்சு மேல கட்டினே முண்டை உள்ள டவுசர் ஓடலையாட்டிருக்கு.
ஐயா. ஆ. சரி.
அன்னைக்கும் போது போதையில தெரியாம நிலம் கொல்லி போச்சு, டவுசர் ஓடல.
ஓஹோ.
இந்த மனசு போதையில ஓடுற சாப்பாடு வச்சு போயிருந்தாலும் கம்முனு போயிருக்கு.
ஆ. சரி.
இந்த மனசு கட்டணும்னு பாருங்க, பந்தியில போய் சாப்பாடு வச்சுட்டு வந்திருக்கிறாரு.
ஆ.
வச்சுட்டு போனா கம்முனு போயிருக்கு.
சரி.
அண்ணா இதுல பப்புன்னு போடுறவர் யாருங்கன்னாரு.
ஆ.
பப்புன்னு போடுறவர் நான் தாங்கன்னு.
நீங்க.
நான் செவனேன்னு இருக்க கூடாது, பப்புன்னு போடுறவர் நான் தாங்கன்னு சொல்லி கையை தூக்கி போட்டு பெருமையா பெருமையா கையை தூக்கிட்டேன்.
ஆ. கைய தூக்கிட்ட. ஆடாட. ஆ.
கையை தூக்குனா பாருங்க, சாப்பாடு ஏன் நேரம் வச்சுட்டு போனவங்க அந்த போதையில் இருக்கிற மனுஷன் கம்முன்னு போய் மனுஷ கட்டி வச்சுட்டு போயிடக்கூடாது.
ஆ. ஆ.
ஏன் நேரம் வந்து இலைய கொஞ்சம் கீழே உட்காந்துட்டார்.
ஐயா.
கீழே உட்காந்தனா பாருங்க, முண்டை டவுசர் போலியாட்டுக்கு உள்ள ஒண்ணுமே இல்லை.
ஐயங்க கரகத்தை.
இந்த நேரம் உட்காந்தனா பாருங்க, இது வந்து இலையில உட்காந்துருச்சு. இந்த சங்கதி வந்து இலையில உட்காந்துனா பாருங்க, ஒண்ணும் சொல்ல முடியல, தள்ளவும் முடியாது.
அட கரக.
என்ன பண்றது?
ஆ.
நானும் பாருங்க, ஐயா எந்திரிங்க, சாப்பாடு எடுத்து மாத்தி வைங்கிறேன்.
ஆ.
அவர் வச்ச கொஞ்சம் வச்சு உட்காந்துனா பாருங்க, இது போய் டக்குன்னு இலை மேல உட்காந்துருச்சு.
ஆத்தாடி எப்படி வர?
சாப்பாடு மனசுக்கு என்ன வருமா? எப்படி கையை தள்ள முடியாது. பப்புனுக்காரன் நீங்க அடிச்சு தூள் கலப்புங்க நம்ம ஊர்ல.
அடிச்சு கலப்புங்க.
அடிச்சு கலப்புங்க, நீங்க தான் அடுத்த வருஷம் நம்ம ஊர் வருஷம் வருஷம் நீங்க தான் வரணுங்கிறாரு.
நீங்க தான் பப்புனு.
அந்த எலும்பு எடுத்து சூப்பங்கிறாரு. எந்த எலும்பு சூப்பர்?
என்னது?
வச்ச எலும்பு சூப்பரா, எந்த எலும்பு சூப்பரா?
ஐயா ஐயா, அருமை அருமை.
போதுங்க ஐயா சாப்பாடு, நீங்க ஓட சாப்பாடு அருமையான சாப்பாடு சொல்லிட்டு அதோட சாப்பாடே விட்டு போச்சுங்க. இதுமே சாப்பாடு ஓட்ட ஊர்ல டேபிள் சேர் போட்டு நடிகர் சாப்பாடு போடுவாங்க. அருமையா இருக்கு சாப்பாடு, நல்லா ஏற்பாடு செய்யறேன்.
இனிமேல் நம்ம கடையிலேயே சாப்பிட்டு வந்துடலாம்.
கடையிலே சாப்பிட எதுக்கு பிரச்சனை?
ஆமா,
அதனால ஏகப்பட்ட கவி பேசிருக்கலாம். காலதாமத காரியக்கேடு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வந்திருக்கிற ஆளுங்களை பெரிய வந்திருக்கிறாங்க. நாடகம் ஒரு நாடகம் இந்த நாடகம் சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆளுகளை அமைச்சு கொடுத்துருக்கிறேன். பங்காளிகள் அனைவரும் அமைதிக்காக உட்கார்ந்து நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கிறோம்.
ஒவ்வொரு ஆளுகளே அமைக்கா காட்டிலே.
இருப்பினும் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் லந்தகோட்டை கிராமம் சாலம்பட்டியில் கரும்புலிப்பட்டி ஊஞ்ச மரத்திலே எழுந்து அறிவதற்கும் ஸ்ரீ பட்டத்தளிச்சி அம்மன், ஸ்ரீ பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி, தொட்டுச்சி அம்மன், பட்டவன் சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கு ஆடி மாத சிறப்பு பூஜையை முன்னிட்டு, அதாவது கொள்ளுருண்டை பங்காளிகள் இளைஞர்கள் 2ஆம் ஆண்டு போன வருடம் போலவே இந்த வருடம் சிறப்பாக வைக்கணும் என்று ஆர்வப்பட்ட கொள்ளுருண்டை பங்காளிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த கொள்ளுருண்டை பங்காளிகள் அனைவரும் இளைஞர்கள் சார்பாக வைத்துக்கூடிய நாடகம், அதாவது காளி தந்த வரம் காமாட்சி என்று பேரு பலப்பட்டக்கூடிய காத்தவராயன் எனும் நாடகம் நடைபெறும். இந்த நாடகம் பட்டது கொஞ்சம் விசில் வராம நல்லா இருக்கும். ஆமா ஆமா ஆமா, காத்தவராயன் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. இந்த நாடகம் அதாவது SPR Gopi counter ஐயா அவர்கள் முன்னிலையில் இந்த நாடகம், அதாவது காத்தவராயன் நாடகத்திலே பங்கு பெறும் நடிகர்கள் சொற்சிலை பொறிச்சு அணிந்த போட்டி சுந்தர பாட்டிலை தமிழ் இசைத்து தென்னகத்திலே தனக்கு தானே என்று வெற்றி பெற்று சுற்று வரும் நமது கருவை சேர்ந்த அருமை மாப்பிள்ளை எம் அஜித் குமார் அவர்கள் இவருடைய காத்தவராயன் நடிக்க உங்கள் அன்பை பெற காத்திருக்கிறார்.
சத்தியமே லட்சியம்மா செல்லடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியம்மா செல்லடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் செல்லடா வெல்லடா.
அதற்கடுத்தபடியாக இசைக்கான குயில், இசைக்கான பேரரசு பல ஊர்களை சென்று பரிசுகளை பெற்றதற்கும் நமது சேலத்தை சேர்ந்த என் ஜெயஜோதி அவர்கள் இவருடைய ஆரியமலம் அழைத்து அன்பை பெற காத்திருக்கிறார்.
துள்ளி துள்ளி போகும் பெண்ணே சொல்லிக் கொண்டு போனால் என்ன? துள்ளி துள்ளி போகும் பெண்ணே சொல்லிக் கொண்டு போனால் என்ன? கண்ணி உந்தன் பேர் என்ன? வெள்ளி கொலுசு போகும் திசையில் பாதி நெஞ்சு போவதென்ன? துள்ளி துள்ளி போகும் பெண்ணே சொல்லிக் கொண்டு போனால் என்ன? ஓ
அதற்கடுத்தபடியாக செந்திரன் புதுப்பட்டை சேர்ந்த என் நாகமுத்து அவர்கள் இவரமில்லை சீரகத்து மாமா தொட்டியத்தை சின்னான் பின் குடுகுடுப்பேக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
தலைவா தமிழ் புதல்வா வருகவே. ஆ, ஆ, ஆ. தலைவா தமிழ் புதல்வா வருகவே, தலைவா தமிழ் புதல்வா வருகவே, தாமரை தான் பணிந்து வாழ்கவே.
அதற்கடுத்தபடியாக கருவை சேர்ந்த அருமை நம்பர் எஸ் குமார் அவர்கள் இவரமில்லை ஆரியப்பராஜன் பின் காளி காமாட்சியை காத்துக் கொண்டிருக்கிறார்.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
அதற்கடுத்தபடியாக எங்கள் நகரத்திலே ஆர்மணியம் ஏழையானால் பின்பாட்டு பாடக்கூடிய அய்யலூரை சேர்ந்த அருமை அண்ணன் ஜெயக்கண்ணன் அவர்கள் இவருமே ஆர்மணியம் பின் பின்பாட்டு பாடுவார்.
சங்க
பெட்டி பெட்டி மைக்கேத்தனே.
நமது கொள்ளுரண்டை பங்காளிகளும் எல்லாத்துக்கும் காரணம் அருமை அப்பா பழனிவேல் அப்பா வாத்தியரப்பா காரணம். அவருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மற்றும் இளைஞருக்கு சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்திலே அருமை அப்பா நல்லவர்கள் என்னை பாராட்டி கொடுத்துள்ளார். அதுக்கு அடுத்தபடியாக நந்தகோட்டையை சேர்ந்த இளைஞர்கள் மெக்கானிக் கடை அஜித் மற்றும் அஜித் சரவணன் அவர்கள் என்னை பாராட்டி அன்பு கொடுத்துள்ளார். அன்பு கொடுத்த அண்ணவருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வணக்கம் அண்ணே உட்கார்.
பிரபு பிரபு, நீ இத பாரு, கண்ணை போய் கேடிக்கிறீ.
குமரன் மிருதங்க வித்வான் மிருதங்க சக்கரவர்த்தி என்று பேர் பெற்றக்கூடிய கருவை சேர்ந்த வினோத்குமார் அவர்கள் இவர் மிருதங்கம் டோலக் வாசிப்பார். அருமை அருமை. அதுக்கு அடுத்தபடியாக.